நம்ம வீட்டுக்கு வர்ற கரண்ட்டை ACன்னு சொல்றாங்க. mobile battery-ல இருக்கிற கரண்ட்டை DCன்னு சொல்றாங்க. ரெண்டுமே electricity தானே. அப்போ AC DCன்னு ஏன் ரெண்டு பேர் வச்சு சொல்றாங்க? எலக்ட்ரிசிட்டினாலே எலக்ட்ரான்ஸ் ஓடுறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். ஆனா அந்த எலக்ட்ரான்ஸ் எப்படி ஓடுது, எந்த டைரக்ஷன்ல ஓடுதுங்கிறத பொறுத்து தான் அதை AC DCன்னு பிரிச்சு சொல்றோம். முதல்ல ACன்னா என்ன, DCன்னா என்னன்னு பார்ப்போம். ACன்னா ஆல்டர்னேட்டிங் கரண்ட், DCன்னா டைரக்ட் கரண்ட். இப்போ டைரக்ட் கரண்ட் பத்தி பார்ப்போம், அதாவது DC current. இந்த DC கரண்ட்ல எலக்ட்ரான்ஸ் ஒரே டைரக்ஷன்ல தான் ஓடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேட்டரியை எடுத்துப்போம். அதுல கரண்ட் பாசிட்டிவ்ல இருந்து நெகட்டிவ்க்கு ஒரே டைரக்ஷன்ல நேரா ஓடும். டைரக்ஷன் சேஞ்ச் ஆகாது. அதாவது டைரக்ஷன் சேஞ்ச் ஆகாம ஒரே திசையில ஓடுனா அதுக்கு பேர் DC current. இந்த DC current எங்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்ப்போம். Mobile phone, laptop, car battery, UPS battery, solar panel இது எல்லாமே DCல வேலை செய்யும். இதுல வோல்டேஜ் ரொம்ப கம்மி, சேஃப், அப்புறம் போர்ட்டபிள். சிம்பிளா சொன்னா கரண்ட் இல்லாம எதெல்லாம் ஒர்க் ஆகுமோ அது DC current. இப்போ ஆல்டர்னேட்டிங் கரண்ட் பத்தி பார்ப்போம், அதாவது AC current. இதுல எலக்ட்ரான்ஸ் ஒரே டைரக்ஷன்ல ஓடாது. பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒரு வினாடிக்கு 50 முறை டைரக்ஷன் மாறி மாறி ஓடும். அதனால இதை ஆல்டர்னேட்டிங் கரண்ட்னு சொல்றோம். சரி, இந்த AC current எங்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்ப்போம். நம்ம வீட்டுல பயன்படுத்துற ஃபேன், லைட், ஃப்ரிட்ஜ், mixie, grinder இது எல்லாமே ஏசியில தான் வேலை செய்யும். இந்த AC voltage நம்ம வீட்டு பிளக்ல 230 வோல்டேஜ் இருக்கும். ரொம்ப தூரத்துக்கு இந்த கரண்ட்டை அனுப்ப AC current தான் பெஸ்ட். அதனால தான் EBல சப்ஸ்டேஷன் எங்கேயோ இருந்தாலும் இந்த AC current தூரத்துல இருக்கிற நம்ம வீட்டுக்கு வந்து சேருது. சிம்பிளா சொன்னா DCனா கரண்ட் ஒரே டைரக்ஷன்ல போகும், ACனா வினாடிக்கு 50 முறை பாசிட்டிவ் நெகட்டிவ்னு மாறி மாறி போகும். DCனா பேட்டரி பவர், ACனா EB power. DC low voltage supply, AC high voltage supply. இதனால தான் ஏசியை டிசியா கன்வெர்ட் பண்ணி mobile, லேப்டாப்னு எங்க வேணா சேஃபா எடுத்துட்டு போக முடியுது. இப்போ AC current DC current பத்தி உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த வீடியோல ஒரு mobile charger எப்படி வேலை செய்யுதுன்னு தெளிவா பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நான் உங்க மின்சார மனிதன்.